எல்லாரும் கேட்குற முக்கியமான கொஸ்டின் இதுதான், Good Bad Ugly, Vidamuyarchi, இது ரெண்டுமே எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற நியூஸ் தான் பல பேரும் கேட்டுட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய வேர்ல்ட் டூர், அந்த வேர்ல்ட் டூரை பற்றி நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு எக்ஸ்க்ளூசிவாக வரப்போகுது அப்படிங்கிற இப்போ நியூஸும் போயிட்டுருக்கு. நீங்கள் ஸ்குவிட் கேம், அதே மாதிரி மணி ஹெஸ்ட் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நெட்ஃப்ளிக்ஸில் வேர்ல்டு லெவலில் வந்து ஃபேமஸ்ஸு, எல்லா லாங்குவேஜ் கிட்டத்தட்ட 18 லாங்குவேஜில் வந்து மிகப்பெரிய ஹிட் அடிச்சுது இது எல்லாமே. ஸோ இதே மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறது நடிகர் அஜித் குமாரோடைய நீண்ட நாள் ஆசை இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் தொடர்ந்து ஆக்ஷன் ஃபிலிம்லாம் நிறைய பார்த்துருக்காரு. அவர் படங்களே வந்து ஆக்ஷன் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். ஸோ அதனாலும் என்னவோ தெரில, நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒரு பெரிய ஒரு வெப் சீரிஸ் வேர்ல்டு லெவலில் பண்ணணும், அது வந்து மணி ஹெஸ்ட், ஸ்குவிட் கேம் அந்த மாதிரி வேர்ல்டு சீரீஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு முக்கியமாக முடிவாக எடுத்திருக்காரு சொல்லப்படுது. இதை வந்து அறிவிப்பு வந்து மிக விரைவில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அஜித் அவர்களுடைய வேர்ல்டு டூரை பார்க்கணுன்னு பல பேர் ஆசைப்பட்டிருந்தீங்க, அதுவும் நெட்ஃப்ளிக்ஸில் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி இப்போ இவர் கார் ரேஸில் ஒன்று கலந்துக்க போகிறார் இல்லையா, இது என்ன மாதிரியான கார் ரேஸ் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது F1 car race கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற வந்து ஓப்பன் கார் ரேஸ். இந்த ஓப்பன் கார் ரேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நிறுவனங்கள் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஓப்பன் கார் ரேஸில் தான் அவர் கலந்துக்கிறாரு. அதாவது இது வந்து லேப்ஸ் அடிப்படையில் வந்து இருக்காது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் கார் கேமில் பார்த்துருப்பீங்க, lap 1, lap 2, lap 3 completed இந்த மாதிரி வரும். ஆனால் இந்த கார் ரேஸ் அப்படி கிடையாது. இது வந்து ஹவர்ஸ் கணக்கில், இது வந்து 4 hours, 6 hours, 8 hours, 12 hours அந்த மாதிரி கணக்கில் இருக்கும். ஆனால் அஜித் சார் கலந்துக்கிற அந்த கார் ரேஸ் வந்து 24 ஹவர்ஸ். நீங்கள் 24 ஹவர்ஸ்க்குள்ளே எவ்வளோ சர்க்கியூட்டை வந்து நீங்கள் தாண்டி வரீங்க, அந்த தான் வின் பண்ணுற மாதிரியான இது வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் தான் நடிகர் Ajith kumar வந்து கலந்துக்கிறாரு. இப்போ இந்த 24 ஹவர்ஸ் கார் ரேஸில் வந்து இவங்க எப்போ சாப்பிடுவாங்க, எப்போ ஃபியூல் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா தனி டைம் வந்து ஒதுக்கப்படும். இந்த ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் ட்ராக் மாதிரி இருக்காது, அது வேறு மாதிரி இருக்கும். இதுக்குன்னே ஒரு தனி ட்ராக் வந்து அமைச்சிருக்காங்க சொல்லப்படுது.
அஜித் சாருடைய கார் மாடிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதுதான் இன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. அந்த கார் மாடிஃபிகேஷனை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காரு, அவருடைய பெஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ் கார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது ஒரு பக்கம் தனியாக போயிட்டு இருந்தாலும் அந்த ஓப்பன் டூர் இருக்கு இல்லையா, ஓப்பன் கார் ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓப்பன் கார் ரேஸ்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் தன்னை தானே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த 24 ஹவர்ஸ் அந்த காரை ஓட்டுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதில் யார் அதிகமாக சர்க்கியூட்டை தாண்டி வருவாங்களோ அவங்களுக்கு தான் இது வந்து வின்னிங் ப்ரைஸாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் கார் ரேஸ் போயிட்டுருக்கு. பட் எல்லோரும் எதிர்பார்க்குறது இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் Good Bad Ugly எப்போ வெளியே வரப்போகுது. மார்க் ஆண்டனி படத்துக்கு அப்புறமா ஆதிக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா Good Bad Ugly தான். இந்த Good Bad Ugly வந்து பெல்ஜியமில் வந்து தொடர்ந்து ஷூட் நடந்துட்டு இருந்தது. அந்த ஷூட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதோட பேட்ச் ஒர்க் வந்து மும்பையில் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நியூஸும் கிடச்சிருக்கு. ஸோ குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த குட் பேட் அக்லியில் வந்து இன்னும் கொஞ்ச நாள் டப்பிங்கும் முடிச்சிருவாங்கன்னு சொல்லப்படுது. எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தை வந்து ஒரு சின்ன ரஷ் வந்து பார்க்க போகிறாங்க. அந்த ரஷ்ஷில் தான் வந்து முடிவு பண்ண போகிறாங்க, இந்த படத்தை நம்ம பொங்கலுக்கு கொண்டு வரலாமா. ஆல்மோஸ்ட் இந்த நிறுவனம் இந்த படத்தை பொங்கலுக்கு கொண்டு வருவதற்கான எல்லா வேலைகளும் ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டரை பற்றி ஒரு இங்கே சொல்லி ஆகணும். என்னங்க டிஎஸ்பி இல்லை, அதுக்கு பதில் வந்து ஜிவி உள்ளே வராரு அப்படிங்கிற மாதிரி என்ன நியூஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்குறீங்க.
ஸோ அவர் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் பண்ணுவார் ஜிவி அப்படிங்கிற மாதிரியும் சில நியூஸ் போயிட்டுருக்கு. ஏற்கனவே கிரீடமில் வந்து அந்த சாங்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மியூசிக் எல்லாமே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இப்போ ரிலீஸ் ஆகிற எல்லா திரைப்படத்துலேயும் ஜிவியோட பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்குது. அடுத்ததாக Vidamuyarchi, இதை தான் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இது ஒரு பெரிய லாங் ப்ரொடக்ஷனாக போயிட்டுருக்கு, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடாமுயற்சிக்கு மிக முக்கியமான பிரச்சனைக்கு காரணமே நிதி நெருக்கடி தான். இந்த நிறுவனத்து மூலயமா வந்த சில படங்கள்லாம் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சதுனால அந்த நிறுவனமே அடுத்தடுத்த படங்களை வந்து தொடர்ந்து பண்ண முடியாமல் சிக்கலில் இருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு ரிலீவ் ஆகி வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய இயக்குனர் வந்து எப்போவுமே ரெகுலராகவே அவருடைய பேட்டர்னே ஸ்லோவாக தான் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ ஒரே ஒரு சாங் மட்டும்தான் வந்து இதில் பேலன்ஸ் இருந்தது. அந்த சாங்கும் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டு திரைப்படங்கள் வந்து தயார் நிலையில் இருக்குது. இதில் ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vidamuyarchi வந்து full and full out and out action film. அது மட்டும் இல்லாமல் அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ராவல் பண்ணி போகிற மாதிரியான ஒரு படம், ஒரு சர்வே படம் மாதிரி தான் இருக்கும் அந்த படம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க good bad ugly அப்படிங்கிறது வந்து எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த மார்க் ஆண்டனி பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் எஸ்ஜே சூர்யாவுடைய கேரக்டர் வேறு மாதிரி இருக்கும், விஷால் கேரக்டர் வேறு மாதிரி இருக்கும், செல்வராகவன் கேரக்டர், இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் உள்ள கேரக்டரில் வந்து Ajith kumar வராரு. ஸோ இது ஒரு கலர்ஃபுல்லான படம். இப்போ கலர்ஃபுல்லான படத்தை வந்து எப்போவுமே இந்த பொங்கல் தீபாவளி டைமில் வந்து கொண்டு வந்தால் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறதான் இவங்களோட ஐடியாவாக இருக்குது. ஸோ ரெண்டு படமும் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டு படத்தில் வந்து ஃபஸ்ட்டு good bad ugly கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அஜித் ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த அப்டேட் வந்து good bad ugly வரப்போகுது அப்படிங்கிற நியூஸ். அடுத்ததாக இவர் சிவாவுடைய இயக்கத்தில் நடிப்பாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் இப்போ அஜித் ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய டிஸ்கஷனாகவே போயிட்டுருக்கு. சிவாவை பொறுத்த வரைக்கும் விசுவாசமாக இருக்கட்டும், அதே மாதிரி அவர் பண்ண வீரம் படமும் பெரிய அளவில் ஹிட்டு கொடுத்தது நடிகர் அஜித் அவருக்கு. ஸோ இந்த ரெண்டு படத்தை வந்து மெயினாக வந்து சொல்கிறாங்க, அஜித்துக்கு பண்ணும் போது வந்து அவர் கண்டிப்பாக வேறு மாதிரி கதை எல்லாத்தையும் மாற்றிடுவார். ஸோ அஜித் கூட அவர் பண்ண போகிறாரு அப்படிங்கிற நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அஜித் அவர் கூட பண்ணுவார். ஆனால் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இந்த படம் வந்து வேறு மாதிரி இருக்கும். சிவா வந்து அப்டேட் ஆகலை, இன்னும் பழைய கதைகளை மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இது வந்து வேறு மாதிரியான டிஸ்கஷன் போகுது அப்படிங்கிற நியூஸும் கிடச்சிருக்கு. ஸோ நடிகர் Ajith kumar சம்மந்தப்பட்ட அப்டேட்டில் இன்னொரு புதிய அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வெளிநாட்டிலே செட்டில் ஆக போகிறாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவர் வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆக போகிறது கிடையாது. ஆனால் அவருக்கு லண்டன், துபாயிலெல்லாம் வீடு இருக்குது. ஃபேமிலி இங்கே தான் அவரை பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே தான் இருக்க போகிறார் அவர். அவர் ஃப்யூச்சரில் வந்து இப்போ கிடையாது, ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு 20 இயர்ஸ் கழித்து வேணால் அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வரைக்கும் சென்னையில் தான் இருப்பார். ஸோ துபாயில் மெயினாக அவர் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவரோட கார் கம்பெனி, அந்த பைக் ரேசிங் சம்மந்தப்பட்ட கம்பெனி, இதெல்லாம் பார்க்குறதுக்காக அங்கே இருக்கார். ஸோ லண்டன் வீடு அப்படிங்கிறது வந்து அது தனி விஷயம். அது வந்து ஃபேமிலியோட வேர்ல்ட் டூர் மாதிரி அவர் ஒன்று போவார் இல்லையா, அதுக்காக தான். ஸோ இப்போ மூணு விஷயங்கள். ஒன்று, இந்த ரேஸ் சம்மந்தப்பட்ட முக்கியமான அப்டேட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, Netflix update, அப்புறம் Vidamuyarchi, good bad ugly, இந்த மூணு அப்டேட்டும் தான் இப்போ வெளில வந்திருக்குது. நீங்கள் ஈகராக எந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, விடாமுயற்சியா இல்லை good bad ugly அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் இன்னொரு அப்டேட்டோட.